இப்போ தந்தையுடன் இருந்து தந்தைக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அவர் ரன்னிங்கில் இருக்கிறார்.
நீங்கள் சொன்னீங்க இல்லையா, பீஷ்மர் வந்து தேவவர்தனை வந்து கொமாண்டு ஒப்படைச்சிட்டு திருப்பி ரிட்டர்ன் போயிட்டாங்க அவங்க.
ஒப்படைச்சாச்சு. ஆமாம்.
ஆக்சுவலி பிரிஞ்சிட்டாங்க, திருமண பந்தத்துலேருந்து போயிட்டாங்க இல்லையா.
பிரிஞ்சிட்டாங்க. ஆமாம்.
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இந்த மாதிரி இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்காரங்க எந்த நட்சத்திரத்துக்கு உடைய ஆளுங்களை திருமணம் பண்ணால், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், பிரியாமல் சந்தோஷமாக நீண்ட காலம் வாழறதுக்கான நட்சத்திரங்கள்னு நீங்கள் சொன்னால் கொஞ்சம் நல்லா இருக்காது.
ம் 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 ஓகே, கரெக்டு தான். பிரிவு இல்லாமல்
ஆமாம், இது பிரிவு தானே உங்களுக்கு.
இது பிரிவு தான். அது வந்து கதையினுடைய ஓட்டம். அது அந்த அஸ்வினி நட்சத்திரம் கொஞ்சம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் பற்றில்லாத நபர்கள் மாதிரி இருப்பாங்க. ஏதோ வந்ததை வச்சுட்டு சமாளிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியாக இருப்பாங்க.
கேது இருக்கிறதால அவங்க அப்படி தான், கேதுவோட நட்சத்திரன்றதால கொஞ்சம் டச் இருக்காது,
கேதுவோட நட்சத்திரம் இல்லைங்களா, அப்படியே இருப்பாங்க. அழுத்தமான ஒரு பிடிவாதம்னு சொல்கிறேன் இல்லைங்களா, இவங்கள்ட்டையும் இருக்கும். இப்போ கங்கை எப்படி வந்து ஒரு புரிந்து கொள்ள முடியாத, அதான் மற்றவங்களுக்கு சம்மந்தப்பட்ட ஆளுக்கு மட்டும்தான் யாருன்னு புரியுதே தவிர, சந்தனுக்கு மட்டும்தான் இவங்களுடைய நடவடிக்கை தெரியுதே தவிர வெளிப்புறமாக யாருக்கும் வந்து தெரியாது இல்லைங்களா. அது மாதிரி இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஸோ எந்த மாதிரியான நட்சத்திரங்கள்லாம் சூட் ஆகும்னா பொருந்தும்.
பொருந்தும்.
இப்போ நம்ம சொல்கிற மெத்தடில் போயிடுவோம், பழைய மெத்தடில் வேண்டாம். நம்ம சொல்கிற நட்சத்திரங்கள் வந்து பிறந்தவங்களாக இருந்தாங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப சூட்டாக, ரொம்ப அந்யோன்யமாக வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் வந்து உங்களுக்கு பரணி, பூரம், பூராடம் இந்த 3 நட்சத்திரங்களுமே இவங்களுக்கு ரொம்ப சூட் ஆகும்.
ம்
அதான் ரொம்ப அந்யோன்யமாக வாழக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஏன்னா பரணி வந்து மேசத்திலே உங்களுக்கு அமையும், பூரம் வந்து சிம்மத்தில் அமையும், பூராடம் வந்து தனுசில் அமையும். இந்த மூன்றுமே வந்து என்ன மேசத்துக்கு வந்து நட்பு கிரகங்கள். ஸோ நட்புனுடைய வீடுகள் அப்படின்னா சூரியன், குரு இதெல்லாம் வந்து இந்த செவ்வாய்க்கு நட்பு. அஸ்வினி கேது அப்படிங்கும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு கேதுவோட நட்சத்திரங்களால இந்த அடுத்த நட்சத்திரமான இந்த இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சூட் ஆகும். இது ஒரு இது. இதற்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க குருவனுடைய நட்சத்திரங்கள், குருவுடைய புனர்பூசம், விசாகம், அப்புறம் பூரட்டாதி, இந்த 3 நட்சத்திரங்களும், இந்த 6 நட்சத்திரங்கள் இவங்களுக்கு இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், பிரிவில்லாமல் ரொம்ப சிறப்பாக அமையும். இதை தவிர வேறு நட்சத்திரங்கள் இப்போ செய்யக்கூடாத நட்சத்திரங்களும் சிலர் இருக்கு இல்லைங்களா நம்மளுடைய மெத்தடில்.
செய்யக்கூடாத நட்சத்திரங்கிறது சனியுடைய நட்சத்திரங்கள். பூசம், அனுசம், உத்தரட்டாதி இந்த 3 நட்சத்திரங்களை இவங்க மேக்சிமம் தவிர்க்கணும். ஏன்னா இவங்களுடைய ஒத்த கருத்துடையவங்களாக அவங்க இருக்க மாட்டாங்க. அவங்க ஒரு வேறு விதமாக செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதற்கு பிறகு இன்னும் தவிர்க்கக்கூடிய நட்சத்திரங்கள் நம்ம சொன்னோம்னாக்கா புதனுடைய நட்சத்திரங்களை தவிர்த்தணும். இப்போ ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த 3 நட்சத்திரங்களையும் கம்பல்சரி இவங்க தவிர்த்தணும். இந்த 6 நட்சத்திரங்களை தவிர அந்த 6 நட்சத்திரங்கள் சிறப்பு, இந்த 6 நட்சத்திரங்கள் தவிர்க்கணும். மற்ற 6 6 12 12 நட்சத்திரங்கள் போச்சுன்னா மிச்சம் இருக்கிற நட்சத்திரங்களை நீ மேக்சிமம் தவிர்த்தரணும், அது பெட்டர். இது நட்சத்திர ரீதியாக இவங்களுக்கு பொருந்தக்கூடிய வாழ்க்கை.
இப்போ சுக்கிரனுடைய நட்சத்திரமும் குருவோட நட்சத்திரமும் நல்லா ஷூட் ஆகும் அவங்களுக்கு.
வாழ்க்கை துணை பெஸ்ட்டு. சனியனுடைய நட்சத்திரங்களையும் புதனுடைய நட்சத்திரங்களையும் இவங்க தவிர்த்துறது நல்லது. அதற்கு பிறகு ராகுனுடைய நட்சத்திரங்களையும் தவிர்த்தரலாம். அதுவும் வந்து இவங்களுக்கு சூட்டாகாது, எதிர்த்தன்மையுடையதாக அது அமைஞ்சிரும் ராகு. அதனால் அந்த ராகுவையும் அவங்க தவிர்த்துறது பெட்டர். அந்த 3 நட்சத்திரங்கள் திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த 3 நட்சத்திரத்தையும் தவிர்த்தரலாம். இதை தவிர்க்கலை அப்படின்னா இங்கே பிரிவை சந்திக்கிற மாதிரியான சுச்சுவேஷன் அவங்களுக்கு வரும். சிரமப்பட்டு வாழ்க்கையை நடத்துகிற மாதிரியான சுச்சுவேஷன் வரும். இதெல்லாம் இருக்குது. ஆக இந்த மாதிரியாக நட்சத்திரங்களை இவங்க பார்த்து திருமணம் செய்தாங்கன்னா லைஃப் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த நம்ம சொன்னக்கூடிய நட்சத்திரங்களை இந்த நட்சத்திரங்களை தவிர்த்துட்டாங்கன்னாவே அவங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக அமையும். ஏன்னா திருமணத்தில் இவங்க ரொம்ப கவனமாக இருக்கிறவங்க. இதில் என்ன கேட்டிங்கன்னா, இப்போ அவங்களுக்கு சகோதரி இருக்காங்க இல்லை சகோதரர் இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கே ரொம்ப வரனை பார்க்குறது இவங்க ரொம்ப செலக்ட் பண்ணுவாங்க. அது சரியில்லை, இது சரியில்லை, இந்த பொண்ணு வேண்டாம், பொண்ணுங்க சூஸ் பண்ணுறது கரெக்ட் பண்ணுவாங்க,
சூஸ் பண்ணுறதுல கரெக்டாக இருக்கும் கொஞ்சம். இன்னும் நம்ம சொல்கிற அந்த நட்சத்திரத்தை நம்ம சொன்னும்போது அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க கொஞ்சம் சரியாக பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும்.
சரியாக பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். ரெண்டாவது இவங்கள்ட்ட இருக்கிற ஒரு மைனஸையும் சொல்லலாம். என்ன மைனஸ்ன்னு கேட்டிங்கன்னா, யார்கிட்டையும் கருத்து கேட்கவே மாட்டாங்க. சைலண்ட்டாக இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுடைய விஷயத்தில் மட்டும் முழு கவனம் செலுத்துவாங்களே தவிர
அதே போல் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்றது அது உங்களுக்கு தெரியாத மாதிரியே இருக்காங்க.
மற்றவங்களால தெரியாது, கணிக்கவே முடியாது அவங்களுக்கு. ஏன்னா இப்போ அவ்வளவு இப்போ கங்கை மாதிரி தான். கங்கை வந்து எப்படி வந்து ஒரு எந்த விஷயத்தையும் வெளிக்காட்டிக்காமல் இருக்காங்களோ அது மாதிரியே தான் அவங்க இருப்பாங்க. வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி. இவங்களாம் இப்படி பண்ணாங்கங்கிற மாதிரியான ஆச்சரியப்படும்படியாக செஞ்சுருவாங்க காரியங்களை. அப்போன்னா எவ்வளோ வைராக்கியம் உடையவங்களோ, எவ்வளோ மன அழுத்தம் உடையவங்களோ, எப்பேற்பட்ட சிரமத்தையும் தாங்கக்கூடியவங்களாக இருந்தாலும் தேவையில்லாமல் அந்த சிரமங்களை தவிர்க்கலாம் இல்லைங்களா. அதுக்காக தான் நம்ம ஜோதிட மகாபாரத அஸ்வினி நட்சத்திரத்தை இந்த கங்கை மாதிரி இருப்பாங்க அப்படின்னா. இன்னும் வந்து பெற்றோர்களும் தெரிஞ்சுக்கலாம், தன்னுடைய பெண் எப்படிப்பட்டவங்க அல்லது பையன் எப்படிப்பட்டவர், அவர்கிட்ட என்ன எப்படி நம்ம கேட்கணும் அப்படிங்கிறத நீங்களும் புரிஞ்சு கொண்டு கேட்டிங்கன்னா தான் அவங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைச்சிக்க முடியும், நீங்களும் ஒரு முடிவு எடுக்க முடியும். அந்த மாதிரியான புரிஞ்சுக்கலாம், பசங்களுடைய மனநிலையை நீங்கள் எளிதாக புரிஞ்சுக்கலாம்.
ஈஸியாக புரிஞ்சிக்கலாம் பசங்களுடைய மனநிலைமை.
ஏன்னா இல்லைன்னா பின்னாடி வருத்தப்படுற மாதிரியாக ஆகிடும். ரெண்டாவது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இவங்கள்ட்ட ஒரு சுயநலம் இருக்கும். கங்கைகிட்ட ஒரு சுயநலம் இருக்கு இல்லைங்களா? கங்கை என்ன பண்ணுறாங்க, எப்படியாவது இந்த பிறவியினுடைய இதை குயிக்காக முடிக்கணுங்கிற நோக்கத்தில் அவங்க இருக்காங்க. என்ன முடித்து அவங்க வெளியில் போகிறோங்கிறதுனா இருக்காங்க, சாப விமோச்சனம் பெறதில் அவங்க இருக்காங்க. இடையில இருந்து ஒரு 7 பேர் வந்துட்டாங்க, அவங்களுக்காக வந்து அவங்களுக்கு ஒரு சாப விமோச்சனத்தை கொடுக்குறாங்க. இல்லைன்னா முதல் குழந்தையில் அவங்க கிளம்பிடலாமே. அப்படி பண்ணாமல் இந்த ஒரு அவங்களுக்கு ஒரு சாப விமோச்சனம் கொடுத்துட்டு இது யாருக்கும் தெரியாமல் இருக்குது, கணவருக்கே தெரியாமல் தானே வச்சுருக்காங்க இல்லைங்களா? அப்போது ரகசியம் அதிகமாக உடையவங்களாக இவங்க இருப்பாங்க. கணவருக்கு தெரியும் அல்லது தன்னுடைய மனைவிக்கு தெரியுமே தவிர மற்றவங்க யாருக்கும் தெரியாமையே நிறைய விஷயங்களை அவங்களால ஹேண்டில் பண்ண முடியும். நட்புலேருந்து சகோதர சகோதரிகள்லேருந்து எல்லாத்துலேயுமே அவங்க ஒரு வித்தியாசமான நபராக இருப்பாங்க. நீங்கள் குற்றமும் சொல்ல முடியாது, ரொம்ப நீங்கள் அவங்கள பாராட்ட முடியாது. இதுதான் இவங்களுடைய அந்த அஸ்வினி நட்சத்திரத்தை பிறந்தவங்களுடைய இயல்பு. பெரும்பாலும் இப்படி இருப்பாங்க. நம்மளுடைய இந்த பொதுவாகவே நம்ம நீங்கள் எந்த ஜோதிடம் சம்மந்தமான தகவல் நீங்கள் போட்டிங்கனாலும் பெரும்பாலும் மேசத்தினுடைய அளவுகள் குறைவாக இருக்கும். பார்த்துருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
என்ன காரணம்னா பேச மாட்டாங்க, இதை பார்க்கவும் மாட்டாங்க. அவங்களுடைய முயற்சி அதெல்லாம் தடுக்கும். ஜோதிடங்கிறதெல்லாம் அவங்களுடைய முயற்சி தடுக்குங்கிறதுக்காக தன்னுடைய முயற்சி தான் முக்கியமானது, தான் இப்படி முயற்சி பண்ணால் நான் வெற்றி பெறுவேன் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய உள் மனசில் இருக்குமே தவிர இந்த ஜோதிடத்தை சொல்கிற மாதிரிலாம் கேட்க மாட்டாங்க, வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. இருந்தாலும் உள்ளார இருந்தாலும் வெளிக்காட்டிக்காமல் இருப்பாங்க. இதுதான் அவங்களுடைய கேரக்டர்ஸ். இந்த அஸ்வினி நட்சத்திரம் இந்த மாதிரியாக இருக்கக்கூடியவங்க.
கங்கை.
கங்கை
இப்போ இந்த மகாபாரதத்தில் நீங்கள் இதை சூஸ் பண்ணிக்கிற கேரக்டர் இந்த இடத்துல மட்டும்தானா, இல்லை மகாபாரதத்தில் இன்னும் எந்தெந்த இடத்துல சார் உங்களுடைய குணாதிசயங்களை பார்க்க முடியும்?
இல்லை ஒரு இன்னொரு 3-4 இடத்துல வந்து கங்கை வந்து பீஷ்மர் போய் சந்திப்பார். ஏன்னா பீஷ்மருக்கு ஒரு நெருக்கடியான காலகட்டம் வரும்போதெல்லாம் அம்மா கிட்ட போய் ஐடியா கேட்குறதுக்கு போவார். ஏன்னா அம்மாவுக்கு வந்து இவரை பற்றியே நல்லா தெரியும். அப்படிங்கும்போது இவர் என்ன பண்ணுவார்னா, முதல்ல வந்து தந்தை வந்து இவருக்கு இளவரசனை முடி சூட்டிடுவார். முடி சூட்டினவுடனே இப்போ அந்த ஒரு சந்தனு மகாராஜா மறுபடி கங்கை கரை போய் ஒரு படகு ஓட்டி பெண்ணை பார்த்து மச்சகந்தி வாசனகந்தி எல்லாம் அவதான்னு அவங்கள திருமணம் பண்ணுறதுக்காக ஒரு போவார்.
ஆமாம், மச்சக்கிரந்தியே
அவர் என்ன பண்ணுவார்னா, உங்களுக்கு ஏற்கனவே ஒரு இளவரசர் இருக்கார், அதனால் என் பெண்ணுக்கு வந்து என்னுடைய பெண்ணுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைக்கு ராஜ்யம் கிடைக்காது, அதனால் முடியாதுன்னு அவங்க அப்பா அனுப்பிச்சிடுவார். இந்த யோசனகந்தி என்னுடைய அப்பா சொன்னால் இவர் வந்துடுவார், சந்தனு வந்துடுவார். வந்ததுலேருந்து ஆள் ரொம்ப டல்லாயிடுவார்.
டல் ஆகிடுவார்.
இப்போ வந்து போய் கங்கையை பார்க்குறதுக்காக போகிறார். போய் கரையோரமாக நிற்கிறாரு. நின்னவுடனே கங்கை வருவாங்க. என்னப்பான்னு கேட்பாங்க. இந்த மாதிரி தந்தைக்கு வந்து நான் திருமணம் செய்து வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் கங்கை சொல்லுவாங்க, தேவவிரதா, உன்னுடைய பிறப்பினுடைய ரகசியத்தை நான் இப்போ சொல்கிறேன். நீ அதை நோக்கி தான் நான் உனக்கு சொல்லக்கூடாதுன்னு நான் மறைச்சிருந்தேன். விதி அப்படி தான் என்ன செய்ய முடியும்? அது விதி உன்னை நோக்கி கரெக்டாக வந்து நிற்கிது, நீ வந்து கேட்குற.
என்ன ஸ்கெட்ச் பாருங்கள், அதெல்லாம் பயங்கரமான ஒரு அரசராக கூட ஆக முடியாத அளவுக்கு அவருக்கு தடுக்குது பாருங்கள்.
ஆமாம் ஆமாம், தடுக்குது.
எல்லா இடத்துலையும் அவர் செகண்டாக தாங்கிறாரு.
செகண்டாக தான் இருக்கார். அப்போ என்ன சொல்லுவார், நான் என்னம்மா முடிவு எடுக்கட்டும், நான் எடுத்த முடிவு சரிதானான்னு அம்மா கிட்ட தான் முதல்ல கேட்குறாரு. இந்த மாதிரி தந்தைக்கு நான் திருமணம் பண்ணி வைக்க போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு வந்து ராஜ்யம் வேண்டான்னு நான் சொல்ல போகிறேன் அப்படிங்கிறாரு. சரி, கேட்டோன்னே, தேவவிரதா, உன்னுடைய விதியை நான் என்னவென்று சொல்கிறது, இதுதான் நடக்குங்கிறது விதி இருக்குது. நான் அதனால தான் உன்கிட்ட கூட நான் ஒன்றும் சொல்லலை. காலம் வந்து மாற்றம் நடந்தால் நல்லது தானே அப்படின்னு நான் சொல்லலை. அதனால் அந்த விதியை வெல்ல முடியல. கரெக்டாக வந்து நீ நிற்கிற, யோசிச்சு செய். உன்னுடைய வாழ்க்கை பெண் சுகமே இல்லாத வாழ்க்கையாக போயிடக்கூடாது, யோசிச்சு செய் அப்படின்னு. இல்லை, நான் முடிவு எடுத்துட்டேன்.
வாக்கு தான் கொடுத்துட்டாரு.
அவன் முடிவு எடுத்துட்டேன் பார், எடுத்துகிட்டு தான் போகிறார். போயிட்டு அந்த யோசனகந்தினுடைய தந்தையை பார்த்து பேசுவார். பேசி, நான் இந்த மாதிரி நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறதில்ல.
இப்பேற்பட்ட சபை
இல்லை இல்லை, அவர் அங்கே என்ன சொல்லுவார்னா, நான் வந்து ராஜ்யத்தில் பங்கு கேட்க மாட்டேங்கிறத முதல்ல சொல்லுவார். சொன்ன உடனே அவன் தான் கேட்பான், நீ கேட்க மாட்ட, உனக்கு பிறக்கிற பையன் கேட்பான்ல அப்படின்னு கேட்டேன்.
கேட்பான்ல, லீகலர் அவன் தானே,
ஆமாம், அப்போது அந்த ஒரு சுயநலங்கிறது ஒரு மனிதனுக்கு எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். அந்த யோசனகந்தனுடைய தந்தை தன்னுடைய மகள் வந்து ராஜாவோடு வாழ்ந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது மட்டும் பத்தாது, தனக்கு பிறக்கக்கூடிய பெண்ணுக்கும் அந்த தன்னுடைய மகளுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் ஒரு பெரிய இது வேணும், அரசு உரிமை வேணும் அப்படின்னு நினச்சி சொல்லக்கூடியனா, அப்போ ஒரு எப்படிப்பட்ட சுயநல உடைய மனிதனாக அவன் இருக்கான் அப்படிங்கிறத ஒரு கேரக்டர் வந்து எவ்வளோ அற்புதமாக காட்டப்பட்டது பாருங்கள்.
அரசு உரிமை வேணும்.
அப்போ பீஷ்மர் சொல்கிறார், இதுதான் பீஷ்மர் தான் தெரியுமே நமக்கு. 10 கேட்டால் 1000 கொடுத்து அவன் வாய் அடைக்கிறது. அந்த மாதிரியான கேரக்டருங்கும் போது இவர் என்ன பண்ணுறாரு, இவர் உத்தரவாதம் கொடுத்துட்றாரு, நான் வந்து சொத்தில் பங்கு கேட்ட மாட்டேன் அப்படின்னோடனே, அப்போ நீ கேட்க மாட்டேன், உனக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைகள் கேட்பாங்களே அப்படின்னோடனே அங்கே தான் சொல்கிறார், நான் திருமணமே பண்ணிக்க மாட்டேன்.
கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை பாருங்க.
ஆமாம், சபதம் போட்டுறாரு பாருங்க.
அப்போ தான் விண்ணுலகம் எல்லாம் பூமாரி பொழிஞ்சு
சேர்ந்து மாபெரும் சத்தியத்தை பண்ணவொன்னே, சத்தியத்தை பண்ணவருக்கு பேர் பீஷ்மர் அப்படிங்கிறான்.
பீஷ்மர், அதாவது யாருமே செய்ய முடியாத ஒரு சபதம்.
ஆமாம், இன்னும் ஒரு தன்னுடைய தந்தைக்காக தன்னுடைய இளமையை சுகத்தை எல்லாம் ஒரு மனிதன் விடுறேன்னு சொன்னோன்னா அது சாதாரணமான இல்லையே அப்படிங்கிற ஒரு பெரிய சபதத்தை பண்ணி தான் இதெல்லாம் பண்ணுறாரு. சபையிலேருந்து எல்லாருமே ஒரு பெரிய கலக்கத்துக்குள்ளாயிடுறாங்க.
இது எப்படி வந்து தந்தை திருமண வயதில் பையன் இருக்கும்போது பையன் அப்பாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேங்கிறா, இது எப்படி சாத்தியம்? இது சரியில்லையே.
இவனும் திருமணம் பண்ணிக்க மாட்டேன்ட்டான்.
திருமணம் வேறு பண்ணிக்க மாட்டேன்னு சத்தியம் வேறு பண்ணிட்டாரு, என்ன செய்யறங்கிற ஒரு நெருக்கடி இருக்குது. சங்கோச்ச நிலைக்கு வந்துட்டார் இப்போ சந்தனு. அவருக்கு வந்து இது சரிபடாது, இது எப்படி அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இதுக்கு முன்னோர்கள் யாரும் இப்படியான ஒரு நிலைக்கு இருந்ததும் இல்லை, தானும் இருந்ததில்லை. வாழ வேண்டிய பையனுடைய வாழ்க்கையை நமக்கு எடுத்து நம்ம ஒரு வாழ்க்கை நம்ம அமைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாச்சு. ஊரும் நாடும் என்ன பேசுது அப்படிங்கிற ஒரு சங்கோஜ நிலைக்கு வந்துடுறாரு.
இவரால் அப்பாவால் பையன் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேன்னு.
ஆயிடுச்சேங்கிற மாதிரி ஆயிடுச்சு. நம்ம பொருட்டு தானே அவர் போய் இந்த மாதிரி ஒரு சத்தியத்தை பண்ணிட்டான்ப்பா அப்படின்னு அவருக்கு கங்கையை பார்த்து மன்னிப்பு கேட்கணுங்கிற அளவுக்கு வந்து நான் நடக்கத்தில் பையன் இந்த மாதிரி பண்ணிட்டான், நான் என்ன செய்யட்டும்? ஏன்னா பையனை ஒப்படைச்சிருக்கா இல்லையா, அவனுக்கு சொல்லணும் இல்லையா.
கண்டிப்பாக
இப்போ கங்கைக்கு போயிடுறாரு நேராக. கங்கைக்கு போய் கண்ணீர் மல்க நிற்கிறாரு. இப்போ கங்கை வரும், அம்மா இந்த மாதிரி நடந்து போச்சு, பையனுக்கு ஒரு பெரிய துரோகம் பண்ண மாதிரி என் மனசில் இருக்குது. பையன் வந்து என் மேலே உள்ள பிரியத்தில் பண்ணிட்டான், ஆனால் அவனுக்கு உரிய சுகத்தை நான் வந்து என் பொருட்டு அவன் இழக்க மாதிரி ஆகிப்போச்சு, நான் என்ன செய்யட்டும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் கங்கை சொல்லுவாங்க, சந்தனு மகாராஜா, இது உண்மையிலேயே அவனுடைய விதி இது. நான் இன்னும் சில விஷயங்களை நான் உங்கள்கிட்ட சொல்லலை. அந்த 8 அஷ்டவசுக்கள் சொன்னேன் இல்லைங்களா, அதில் 7 பேருக்கு நான் மோட்சம் கொடுத்தேன். ஒருத்தர் வந்து நீண்ட காலம் வாழ்வார், ஆனால் பெண் சுகமே இல்லாமல் வாழ்வாருங்கிறது தான் அவருக்குரிய சாபம். அந்த சாபத்தினுடைய பயன் தான் இப்போ நடந்திருக்கு. அதனால் நீங்கள் வருத்தப்படாதீங்க, நீங்கள் திருமணம் பண்ணிக்கிங்க. திருமணம் பண்ணிக்கிட்டு நீங்கள் உங்களுடைய ஒரு ராஜ்யத்துக்கான வாரிசுகளை வருங்க. ஏன்னா அவனுக்கு வந்து பீஷ்மருக்கு வந்து வாரிசு பிறக்காது. இந்த விதியை நான் அவனிடம் கூட சொல்லலை. விதி எப்போதாவது மாறாதாங்கிறதுக்காக தான் நான் சொல்லலை, உங்கள்கிட்டையும் அதனால தான் நான் சொல்லலை. சொல்லியிருந்தால் நல்லா இருக்காது அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லலை அப்படின்னு சொல்லி இப்போ கங்கை சொன்னோன்னு தான் சந்தனுக்கு வந்து ஒரு ஆறுதலாகும்.
இது விதி பிரகாரம் தான் நடந்திருக்குது, நமக்கு ஒரு காரணம் இல்லை.
விதி காரணம் இல்லை அப்படிங்கிற பிறகு தான் அப்புறம் தான் திருமணம் வந்து அவர் இந்த வாசனகந்தி அவர் திருமணம் பண்ணுவார். இது வந்து உங்களுக்கு வந்து மகாபாரத்துக்குள்ளே இருக்கிற எவ்வளவு நுட்பமான விஷயங்கள்லாம் பின்னப்படுது பாருங்கள். பீஷ்மருங்கிற ஒரு கேரக்டர், சந்தனங்கிற ஒரு கேரக்டரு, அந்த அஷ்டவசுக்கள்ங்கிற கேரக்டர்கள், அவங்களுக்கு சாபம் சொன்னோம், சாபம் பெறுவது அப்படின்னா ஒரு சின்ன கேரக்டருக்குள்ளே எத்தனை கதைகளினுடைய மூலம் இருக்குது பாருங்கள். பீஷ்மருங்கிற ஒரு கேரக்டருக்கு காரணம் கங்கை, கங்கை இங்கே வர்றதுக்கு காரணம் ஒரு சாபம்.
எவ்வளோ விஷயங்கள் வந்து பின்னப்படுது பாருங்கள். ரொம்ப நுட்பமான விஷயங்கள். நீங்கள் மகாபாரதத்துக்குள்ளே வந்து நீங்கள் ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும் நீங்கள் எடுத்து நீங்கள் ஆராய்ச்சி பண்ணிங்கன்னா காரண காரியம் இல்லாமல் ஒரு கேரக்டர் கூட உள்ளே இருக்காது.
யாரையும் தவிர்த்துடவும் முடியாது,
ஒரு சின்ன கேரக்டர் தான், சொல்லவும் முடியாது.
யாரையும் தவிர்த்துட்டு சொல்லவும் முடியாது.
ஏன்னா இப்போ ஒரு இவ்வளோ பெரிய கேரக்டர்களை பற்றி நம்ம பேசணும்னா இவங்க யார், எதுக்காக வந்திருக்காங்க, என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இந்த
இவங்க ஒவ்வொரு குணங்களும் பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் இவங்க யாரும் மாற்றிக்கல, குணத்தை அப்படியே தான் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க.
மாற்றிக்கலாம், அப்படியே தான் மெயின்டைன் ஆகுது. அந்த இயல்புலேருந்து மாற மாட்டாங்க அப்படிங்கிறது தான். எப்படி வந்து அந்த ஒரு ராசி மண்டலத்தில் இந்த நட்சத்திர கூட்டங்கள் இந்த ராசிகள்லாம் ஒரு ஸ்டாண்டர்ட் பொசிஷனில் இருக்குதோ, அப்போ ஒரு பருவ காலங்கள் பாருங்கள். இப்போ ஐப்பசி மாதம் வந்துன்னா மழை பெய்யுது இல்லையா, அந்த இடத்தினுடைய தன்மை அது. அப்போது அது மாதிரியாக ஒவ்வொரு ராசியிலும் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள், அந்த நட்சத்திரத்தை சார்ந்து பிறக்கக்கூடியவங்க, அந்த ராசியை சார்ந்து பிறக்கக்கூடியவங்க, அந்த லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்க எல்லாருமே அந்த கேரக்டர்னால் அந்த கேரக்டர் தான். இப்போ நம்ம சொல்கிறோம், இப்போ அது எவ்வளோ பேர் ஒத்துக்கிறாங்க, இல்லைன்னு மறுக்கிறவங்க யார் அப்படிங்கிற நம்ம பார்த்தோன்னா இப்போ அந்த கமெண்ட்டில் நமக்கு தெரிஞ்சு போய்டும். இல்லை இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி இல்லைங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அது சொல்லக்கூடியவங்க ரொம்ப கம்மியாக இருந்தாலும் கூட கண்டிப்பாக சொல்லுவாங்க. அப்படி தாங்கிறத ஒத்துக்குவாங்க. எப்போ ஒத்துக்குவாங்க? நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 50 வயதை கடந்தவங்க, 60 வயதை கடந்தவங்க. ஏன்னா யங்ஸ்டர்ஸ் பெரும்பாலும் பார்க்குறாங்களான்னு தெரியும், பார்த்தாலும் ஏற்றுக்கிறாங்களான்னு தெரியாது. ஆனாலும் நிச்சயமாக இந்த கதாபாத்திரமாக அவங்க இருப்பாங்க, அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை. வேறு என்ன ஜெய கேட்கணும்?
வேற ஒன்றும் இல்லை சார். இந்த நட்சத்திரத்துக்காரங்க பார்த்தீங்கன்னா
ம் ம்.
எந்த நட்சத்திரக்காரங்களுடைய நட்பு வச்சுருக்கணும்?